Hi hello my families, welcome to my channel. இப்போ தான் என்னோடய சேனலை நீங்கள் புதுசாக வாட்ச் பண்ணுறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தமிழ் ஹார்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் சிக்ஸ்த்து வந்து டெமோ வீடியோ வந்து நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு உங்களோட போர்ட்டலுக்குள்ளே லாகின் பண்ணி உள்ளே போங்க. அதுக்கப்புறம் டேஷ்போர்டில் போயிட்டு செக் பண்ணுங்கள். என்னோடய டுடே டாஸ்க் வந்து இன்றைக்கி தான் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், six nine two thousand twenty four. இப்போ போயிட்டு டுடே டாஸ்கில் எப்படி நம்ம டாஸ்க்கை கம்ப்ளீட் பண்ணுறதுன்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்.
ஓகே டீம் மெம்பர்ஸ், இன்னைக்கு நாம
ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து go to Google Chrome or any browse. First வந்து கூகுள் குரோமுக்கு போகிற போய்க்க சொல்கிறாங்க. ஸ்டெப் டூ வந்து சர்ச் அமேசான் இன். குரோமோ இல்லாட்டினா வேறு ஏதோ ப்ரௌசரில் போயிட்டு அமேசான் இன்னு சொல்லிட்டு சர்ச் பண்ண சொல்கிறாங்க. தேர்டு வந்து open Amazon official website. Third ஸ்டெப்பில் வந்து அமேசான் அஃபிஷியல் வெப்சைட்டுக்குள்ளே போய்க்க சொல்கிறாங்க. Step four select any one product. ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணிக்க சொல்கிறாங்க. ஸ்டெப் ஃபைவ் வந்து காப்பி ப்ராடக்ட் யூஆர்எல். நம்ம செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அந்த ப்ராடக்ட்டுன்னு ஒரு யூஆர்எல் இருக்கும். அந்த யூஆர்எலை நம்ம காப்பி பேஸ்ட் பண்ணிக்கணும். சிக்ஸ்த்து ஸ்டெப் வந்து submit below task from with clipped U R L. அந்த யூஆர்எல்லை எடுத்துகிட்டு வந்து நம்ம இங்கே காப்பி பண்ணி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸ்டெப் செவன் வந்து கெட் your task payment. அதை சப்மிட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு டாஸ்கோட அமௌண்ட் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க.
நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதாவது ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் சேம் வீடியோ தான், இதுவும் அதே வீடியோ தான். ஏன்னா அது வந்து நான் வேறு ஒருத்தங்களோட ஐடி வாங்கி போட்டேன், அதனால் ப்ரல் பண்ணி போட்டிருப்பேன். இது என்னோடய ஓன் ஐடி, அதனால் உங்களுக்கு ப்ரல் பண்ணாமல் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இங்கே மேலே பாருங்கள், ப்ளஸ் மாதிரி இருக்குது பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து குரோமோக்குள்ளே வந்துட்டு நம்ம அமேசான் இன்னுன்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம். அமேசான் இன் போட்டு சர்ச் கொடுத்துருங்க. இப்போ வந்து அமேசான் வெப்சைட்குள்ளே வந்தாச்சு. வந்ததுக்கப்புறம் கீழே இருந்து மேலே அப்படியே ரோல் பண்ணிட்டு வாங்க. நிறையா ப்ராடக்ட் வந்து இருக்கும். நான் வந்து இந்த ஸ்மார்ட் வாட்ச் மாதிரி காமிக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணிக்கிறேன். கீழே வந்தால் மொபைல் கவர், பேட்ரி எல்லாமே காமிக்குது. நான் வந்து இந்த ஏர்பாட்ஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணதுக்கப்புறம் அதோட பேஜ் இப்படி தான் ஓப்பன் ஆகும். அதோட ப்ராடக்ட் அவுட்புட் வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா மேலே பாருங்கள், அந்த ப்ளஸ்ஸுக்கு இந்தாண்ட அமேசான் இன் அப்படின்னு போட்டு ரியல்மி அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கு. இந்த ப்ளஸ்ஸுக்கு இந்தாண்ட பார்த்தீங்களா போட்டிருக்கும், அதை கிளிக் பண்ணிங்களா இங்கே வந்தீங்களா இந்த ஷேருக்கு இந்தாண்ட ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்குது பாருங்கள், அதுதான் நம்ம காப்பி பண்ணணும். காப்பி பண்ணதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த ஏர்பாட்ஸோட யூஆர்எல் வந்து நம்ம காப்பி பண்ணியாச்சு. இதை போயிட்டு நம்ம அங்கே சப்மிட் பண்ணலாம். அங்கே யூஆர்எல் வந்து காப்பி பண்ணதுக்கப்புறம் இங்கே வந்து டைட்டில் கொடுத்துக்கணும். என்ன கேட்டிருக்காங்க, இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா நமக்கு வந்து ஸ்டெப் டூவில் பாருங்கள், சர்ச் அமேசான் இன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா. அமேசானில் தானே நமக்கு வந்து சர்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இங்கே வந்து டைட்டில் வந்து நம்ம அமேசான்னு போட்டுக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து டைட்டில் எதில் நம்ம போயிட்டு இது பண்ணணும்னு சொல்லி கேட்குது. நம்ம வெப்பில் தான் பண்ணோம், அதனால் வெப் கொடுத்துக்கோங்க. அடுத்தது யூஆர்எல் நம்ம நம்ம காப்பி பண்ணோம்ல அந்த யூஆர்எல் கேட்குது. இங்கே வந்து லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. இப்போ your task has been successfully submitted and payment five rupees also added to your working wallet. Your next task will be allowed on a on the three days after this form submission அப்படின்னு போட்டிருக்கு. இப்போ நம்ம போய் டேஷ்போர்டில் அமௌண்ட் கிரெடிட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணலாம்.
இங்கே பாருங்கள், டாஸ்க் வேலெட்டில் ஃபைவ் ருபீஸ் ஆட் ஆகிடுச்சு. சிக்ஸ் நைன் செப்டம்பர் சிக்ஸ் நைனுக்கான டாஸ்க் நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. சிம்பிள் அண்ட் ஈஸியான ஸ்டெப்பில் நம்ம டெமோ டாஸ்க் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்னும் வர டெமோ டாஸ்க்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணுன்னா என்னோடய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆலில் போடுங்க. Thank you வாட்சிங். மோர் வீடியோஸ்க்கு என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.